ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் வந்து இந்தியா வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டு சிந்து நதியை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு கொடுக்காம அதை வந்து நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதி மட்டும் வருதான்னா கிடையாதுங்க. சிந்து நதியோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா செனாப் நதி, ராபிஸ் நதி, சட்லஜ் நதி, ஸோ இந்த மாதிரி நதிகள்லாம் ஒன்றிணைந்து தான் வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதி நீர் ஒப்பந்தம் அப்படின்னு வந்து போடப்பட்டது. இப்ப சமீபத்துல பெய்து வரக்கூடிய கனமழையால ஜம்மு காஷ்மீர்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான நிலச்சரிவு, அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா வெள்ளப்பெருக்கு இதெல்லாம் வந்து ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ அதிகப்படியான மழையின் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா இந்த செனாப் நதி நீர் இருக்கக்கூடிய பாக்லிகார் அணை வந்து பாத்தீங்கன்னா நீர்மட்டம் அதிகமாக உயர்ந்திருக்கு. ஸோ அந்த நீர்மட்டம் அதிகமாக உயர்ந்ததுனால என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டு மதகுல இருந்து தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. அந்த தண்ணீர் எங்க போய் சேரும்னு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு தான் போய் சேரும். ஸோ என்னதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் போர் காரணமா நிறுத்தி வைக்கப்பட்டாலும் இங்க உள்நாட்டுல நம்ம மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெள்ள பாதிப்பு, நிலச்சரிவு வராம பாதுகாக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்லிகார் அணையிலிருந்து நீர் திறந்து விட்டுருக்காங்க அப்படின்றது தான் உண்மை.